தங்களை அன்புடன் இந்த களத்திற்கு அழைக்கிறோம்.
இந்த போட்டியை துவக்க களம் வீரர்களை உற்சாகப்படுத்தவும் இப்பொழுது தலைமைக்கு திரு ஆர் சங்கர் ஐயா அவர்கள், சர்வதேச கபடி நடுவர் அவர்களையும், திரு சி புகழேந்தி அவர்கள், தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி புதூர் அவர்களையும், திரு பி சிவராஜ் அவர்கள், முதுகலை ஆசிரியர், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முசிறி அவர்களையும், திரு எம் கருணாநிதி அவர்கள், உடற்கல்வி ஆசிரியர், முசிறி அவர்களையும் மற்றும் திரு வசந்தன் அவர்கள், உடற்கல்வி ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி டி புதூர் அவர்களையும் வருக வருக என விழா குழுவினர் சார்பாக வரவேற்கிறோம். அணியின் அறிமுகம் அழைத்து திரு ஆர் சங்கர் ஐயா அவர்கள், சர்வதேச கபடி நடுவர் அவர்கள் வருக வருக என அன்புடன்.
இந்த கபடி வீரர்களிடம் இப்போது தங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள்.
விழுப்புரம் அணியினரும் மிளகுப்பாறை அணியினரும் தயாராக இருக்கிறார்கள். ஆட்டம் சுறுசுறுத்து வருகிறது.
போட்டி நடுவர் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதோ களத்தில் வீரர்கள். இதோ களத்தில் மிளகுபாறை வீரர் ஜெர்சி நம்பர் 1. இதோ களத்தில் விழுப்புரம் வீரர் ஜெர்சி நம்பர் 14. முதல் வெற்றி புள்ளிகளை விழுப்புரம் அணி வீரர்களுக்கு. அன்பு வீரர்கள் களத்தை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளனர். பார்வையாளர்களும் ரசிகர் பெருமக்களும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அற்புதமான ஒரு ரைட். இரண்டு வெற்றி புள்ளிகள் மிளகுபாறை அணியினருக்கு. சிறப்பான ஒரு ரைட் ஐயப்பன் அண்ணன் அவர்கள். அற்புதமான ஒரு புள்ளி விழுப்புரம் வீரர்களுக்கு.
அற்புதமான ஒரு பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம் வீரர் அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம் வீரர் அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மிளகுப்பாறை அணியினருக்கு. இதோ களத்தில்
விழுப்புரம் 4 புள்ளிகளுடன் மிளகுப்பாறை 3 புள்ளிகளுடன் களத்தில் ஆடி கொண்டிருக்கிறார்கள்.
இதோ களத்தில் விழுப்புரம் வீரர் புவனசிங், ஜெர்சி நம்பர் 40. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம் அணியினருக்கு. 3 + 2 5 point super raid.
5 புள்ளிகளை ஒரே ரைடில் அள்ளிவிட்டது.
களத்தில் இதோ மீண்டும் மிளகுப்பாறை அணி வீரர். First time out Milaguparai அணியினர். ஸ்கோர்
கலந்து ஆலோசிக்கும் நேரம்.
மிளகுப்பாறை 3, விழுப்புரம் 13. கடைசி நிமிடத்தில் கூட ஆட்டம் மாறிய களங்கள் இங்கு பல உண்டு. ஆட்டத்தை மாற்றும் திறமை எவருக்கும் உண்டு.
2 வெற்றி புள்ளிகள் மீண்டும் விழுப்புரம் வீரர்களுக்கு. இதோ களத்தில் Villupuram bonus king jersey number 14.
இருப்பான் எங்கேயாவது கமிட்டி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம் வீரர்களுக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம் வீரர்களுக்கு. கடைசி நிமிடத்தில் கூட ஆடிய மாற்றங்கள் இங்கே பல உண்டு. அந்த அனுபவத்தை தனதாக்கி கொண்டு காலத்தில் இதோ மிளகுப்பாறை வீரர் அனுபவத்தால் ஆட்டத்தை மாற்றுவாரா? அற்புதமான ஒரு முயற்சி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விழுப்புரம். மீண்டும் 3 வெற்றி புள்ளிகள். Time out Milaguparai. Score Villupuram 21,
3 புள்ளி.
Milaguparai 3. காலத்தில் ஆட்டத்தை மாற்றும் திறமை எவருக்கும் உண்டு. அந்த திறமையுடையவர் நமக்கு உண்டு.
ஆட்டம் சூடுபிடிக்க துவங்கிவிட்டது. மிளகுப்பாறை வீரர்கள் புது உற்சாகத்துடன் களத்தில் இதோ புது உத்வேகத்துடன் களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் விழுப்புரம் வீரர். சிறப்பான ஒரு முயற்சி, புதிய உத்வேகத்துடன் மிளகுப்பாறை காரசாரமான ஆட்டம். பரபரப்பாக நின்று கொண்டிருக்கும் மிளகுப்பாறை வீரர்கள். ஆட்டத்தை மாற்ற துடிக்கும் மிளகுப்பாறை. இதோ bonus king Villupuram jersey number 14 உங்களுக்காக. மீண்டும் ஒரு ஊக்கப்புள்ளி, ஜெர்சி நம்பர் 14 ஊக்கப்புள்ளி.
ஜெயிச்சிட்டானே. தமிழ்நாடு ஜெயிச்சிட்டாங்க. தமிழ்நாடு ஜெய்ப்பூருக்கு தானே.
களத்தை கலக்கிக் கொண்டிருக்கும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள்.
சதீஷ்னால ஜெயிச்சாங்க.
சிறப்பான ஒரு டிஃபென்ஸ் ஜெர்சி நம்பர் 10 ஐயப்பன் அண்ணன் அவர்கள். நானா அங்க பின்னாடி Official time out.
Milaguparai 5, 23 Villupuram.
ஏன் ப்ரோ ஹைட்டு
அவ்வளோதானா? கிட்ட ஏற்றிடலாமா?
அணிகள் ஆடுகளத்தில் தான் இருக்கிறது, ஆனால் களத்தை மட்டும் திசை மாற்றிக் கொள்கிறார்கள்.
நீங்க எந்த சின்னது அதெல்லாம் ஆட்டினா மொத்தமா வந்துடும். கரெக்டாக தான் ப்ரோ இருக்கு. இப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மட்டும் ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் வந்துடும்.
லைன் நம்பர் கரெக்டா இருந்துச்சுங்க.
ஸ்கோர் 3 மிளகுப்பாறை
5
25-3.
23க்கு 5.
23க்கு 5.
அதே என்ன கலந்துருச்சுங்க. சுத்துனேன் இப்படி இந்த இப்படி இழுத்து சுத்துனேன். இந்த இருக்கு கொஞ்சம் வேற இல்லை.
மேலே கரண்டி ஒன்று போடணும்டா, நல்லா பாரு.
இங்கதான் இருக்கு. எதுக்கு மேலையா? சரி எடுக்குதுன்னு லைட்டாக இழுத்து திருப்புனேன். அப்படி லூஸ் ஆகுனேன். இதுவா?
24-5.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. களத்தில் இதோ ஜெர்சி நம்பர் 10 டான்சிங் ரோஸ். அற்புதமான ஒரு முயற்சி. 2 வெற்றி புள்ளிகள் விழுப்புரம். 3 வெற்றி புள்ளிகள் விழுப்புரம்.
31-5.
அடுத்து களம் இறங்க வேண்டிய அணி உடனடியாக ஆடுகளத்திற்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ களத்தில் மிளகுப்பாறை வீரர் அண்ணன் ஐயப்பன் அவர்கள். இதோ விழுப்புரத்தின் டான்சிங் ரோஸ் அண்ணன் அவர்கள் இப்பொழுது களத்தில் ஜெர்சி நம்பர் 10 டான்சிங் ரோஸ். விழுப்புரத்தின் சர்பேட்டா பரம்பரை. அற்புதமான ஒரு வெற்றி புள்ளி டான்சிங் ரோஸ் அண்ணன் அவர்கள். இதோ களத்தில் மிளகுப்பாறை அணியினரும் விழுப்புரம் அணியினரும்.
அடுத்து களம் இறங்க வேண்டிய சித்தூர் அணியினர் தயார் நிலையில் இருக்கவும். இந்த அணியில் வெற்றி பெறும் அணி அவர்களுடன் இணைந்து விளையாடுவார்கள்.
இதோ களத்தில், இதோ மீண்டும் களத்தில் விழுப்புரத்தின் டான்சிங் ரோஸ் ஜெர்சி நம்பர் 10 ஆட்டத்தை பரபரப்பாகவும் கலகலப்பாகவும் மாற்றக்கூடியவர்.
அவரின் ஆட்டத்திற்கு அரங்கமே அடிமை.
நான் லைட்டா பின்னாடி தள்ளி உட்கார்ந்தேன். நவ் முடி மறைக்க.
இதோ களத்தில் இரு வீரர்களும் ஆட்டத்தை பரபரப்பாக யார் வேண்டுமானாலும் மாற்றலாம், ஆனால் கலகலப்பாக மாற்றும் திறமை. 2 வெற்றி புள்ளிகள் விழுப்புரம் வீரர்களுக்கு.
தொடர்ந்து விழுப்புரம் அணியினர் முன்னணியில் இருக்கிறார்கள்.
கடைசி 5 நிமிடம். மீண்டும் விழுப்புரம் அணிக்காக டான்சிங் ரோஸ். இவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரர். அர்ச்சனுக்கு வில்லு, கர்ணுக்கு சொல்லு, டான்சிங் ரோஸுக்கு தில்லு. இவரோட ஆட்டத்தை பாராட்டி சிறந்த அருமையான ஒரு செக்கப்.
இப்படி சொல்லி சொல்லியே கவுத்து விட்டீங்களேயா.
பாரு, திறமைக்குத்தான் பரிசு. டான்சிங் ரோஸ் விழுப்புரம் புலி.
ஆட்டத்தை விறுவிறுப்பாக எவர் வேண்டுமானாலும் மாற்றலாம், ஆனால் கலகலப்பாக மாற்றக்கூடிய திறமை டான்சிங் ரோஸ் அண்ணன் ஒருவருக்கே உண்டு.
சரித்திரம் பேசும். மீண்டும் விழுப்புரம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 7 புன்னகை மன்னன் இப்போது பாடி செல்ல உள்ளார். விழுப்புரம் அணியின் புன்னகை மன்னன் ஜெர்சி நம்பர் 7. சிரிப்பை பாருங்க, கை தட்டுங்க. இந்த சிரிப்புக்கு ஒரு கை தட்டுங்கய்யா. அருமையான ஆட்டத்தை பாருங்கய்யா. எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? 40 வயசுல சலிக்காம திறமையோட ஆடிட்டு இருக்காரு. புன்னகை மன்னன் ஜெர்சி நம்பர் 7 விழுப்புரம் அணியின் புன்னகை மன்னன். காதல் மன்னன் கேள்விப்பட்டிருப்பீங்க, புன்னகை மன்னனை பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, அவர் போனாவே பாயிண்ட் எல்லாம் வரமாட்டாரு. தலை சிறந்த ஒரு லெப்ட் ரைடர். பாத்தீங்களா? சொல்ல இதுக்கு ஒரு கைத்தட்டல் தட்டுங்க. லெப்ட் டிஃபென்ஸ் புன்னகை மன்னன் jersey number 7.
கடைசி 4 நிமிடம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
Last 4 minutes of play. அருமையான ஆங்கிள் ரோல். திறமை திறமை திறமைக்குத்தான் பரிசு. மீண்டும் விழுப்புரம் அணியின் டான்சிங் ரோஸ் வந்துட்டாரியா புலி. டான்சிங் ரோஸ் இருபுறமும் லெப்ட் ரைட் வந்த பாருங்க, அந்த பாருங்க.
மீண்டும் டான்சிங் ரோஸ். எத்தனை களத்தை பார்த்திருப்பார் டான்சிங் ரோஸ். 40 வயதிலும் சலிக்காத ஒரு ஆட்டம், அருமையான ஒரு பிடி.
உசரை கொடுத்த ஒரு மனுஷன் போனஸ் போட்டு 14 நம்பர் ஜெர்சி நம்பர் அண்ணன் உட்காந்துக்கிறாரு. ஒரு ரேஞ்சில் உள்ள விட்டு அண்ணன் ஆட்டத்தையே மாத்திட்டீங்க. இதோ களத்தில் டான்சிங் ரோஸ் மீண்டும் களத்தில். இப்பொழுது ஸ்டைல பாருங்க, கை நீட்ட அழகா பாருங்க. டான்சர் ஸ்டைல் ஆர்பிஎம் ஆர்பிஎம். ஏய் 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 ஏய். டான்சிங் ரோஸா கோக்கா.
விழுப்புரம் அணியில் அனைவரும் 18 வயசு மாதிரியே தெரியுது. ஆதார் கார்டு செக் பண்ணோம், யாருக்கும் 40 வயசு மாதிரி தெரியல. அது இந்த ஜெர்சி நம்பர் 7 பார்த்தா 18 வயசு முடிஞ்ச மாதிரி தான் இருக்கு. அருமையான ஒரு டிஃபென்ஸ். இவரை பாருங்க, அந்த ஸ்டைலுக்கு தான். மீண்டும் டான்சிங் ரோசா, மீண்டும் டான்சிங் ரோஸ். நீங்க எத்தனை ரைடு சொன்னாலும் ஆடிட்டே இருப்பேன். டான்சிங் ரோஸ் விழுப்புரம் மாவட்டத்தின் சிங்கம், ஜெர்சி நம்பர் 10. நீங்க எத்தனை பிளேயர் என்ன பாத்துங்க, நான் ஆடிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு ஆடிட்டு இருக்கும் களத்தில் எங்கள் ஆறுயிர் அண்ணன். லாஸ்ட் 2 மினிட்ஸ். அந்த கிக்கு பாருங்க, கிக்கா பாருங்க, அந்த ஸ்டைல பாருங்க, அருமையான ஒரு ஆட்டம்
அசால்ட்டா இருக்குப்பா.
பாருங்க. மீண்டும் விழுப்புரம் ஒயிட் கார்னர் பாருங்க. இப்பதான் 18 வயசு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரை ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டு செக் பண்ணுங்க. ஜெர்சி நம்பர் 7 விழுப்புரம் புன்னகை மன்னன். ஒரே அடியில எத்தனை பேரு டான்சிங் ரோஸ் புன்னகை சேசிங் பாருங்க. சின்ன பையனாட்ட போய் சேசிங் அடிக்கிறாரு. இதுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துங்க ஐயா. கைத்தட்டி அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி.
இப்படியெல்லாம் பாயிண்ட் எடுக்கிறதா?
ஒரே அடியில பாருங்க, டான்சிங் ரோஸ், புன்னகை மன்னன், supreme star.
கடைசி ஒரு நிமிஷம்,
Last 1 minute.
கடைசி ஒரு நிமிடம்.
மீண்டும் விழுப்புரம் அணியின் சுப்ரீம் ஸ்டார் டான்சிங் ரோஸ். மீண்டும் டான்சிங் ரோஸ் இல்லையா?
ஐயா நீங்க வேணா போயிட்டு வாங்க ஐயா.
அடுத்து பைனல்ல பார்க்கலாம் உங்க ஆட்டத்தை.
வெற்றியை ஒத்துக்கிறோம் ஐயா, வெற்றியை நாங்க ஒத்துக்கிறோம். அனைவரும் கை கொடுங்க. சூப்பர்.
டான்சிங் ரோஸ் அண்ணன் ஆட்டத்திற்கு ஆண்கள் மட்டுமல்ல கபடி வீராங்கனைகளும் அடிமை.
விழுப்புரம் அணி, விழுப்புரம் அணி, விழுப்புரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சித்தூர் விழுப்புரம் இறுதி போட்டி, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இறுதி போட்டி.
Final match.